ஸ்ரீ தென்முக வரையணும சர்வசக்தி பெற்ற தென்முக வரகம்பலத்திற்கு கோவிலில் தேய்மிரை பஞ்சமி பூஜை வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது புரட்டாசி ஆறு நடைபெறுகிறது அன்றைய தினம் முழுவதுமே பஞ்சமி தீதி இருப்பதனால நமது கோவிலில் மாலை அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு சிறப்பு கோமம் ஐந்து முப்பது மணிக்கு சிறப்பு அபிஷேகம் ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு சிறப்பு மகா தீப நடைபெறும் அதனைத் தொடர்ந்து ஆறு முப்பது மணிக்கு ஆனால் நடைபெறுகிறது இந்த தேய்பிரை பஞ்சமி பூஜை நீங்க ஆன்லைன் அர்ச்சனை செய்ய வருங்கனால் கீழ் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் மற்றும் பூஜைக்கு ஆகும் செலவு நம்ம நிறைய பேர் கேட்டிருந்தாங்க கோமத்திற்கு மூவாயிரம் மற்றும் அன்னதானத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நம்ம வந்து பூஜைக்கு செலவாக ஏற்படும் எதில் நீங்கள் கலந்து கொண்டு பயன்பட வேண்டுமால் கீழ் நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எடுத்து நடைபெறக்கூடிய பூஜை அபிஷேகம் மற்றும் அன்னதானத்திற்கு தாங்கள் பணமாகவோ பொருளாகவோ கூட உதவி செய்து அம்மானர்கள் பெறலாம் அதில் நீங்கள் உதவி செய்து விரும்பினால் கீழ் நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா அவங்களுக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க மற்றும் நமது திருக்கோவிலுக்கு வெளியே கோவில் நிர்வாகம் சார்பாக அபிஷேக பொருட்கள் கடை இருக்கும் அதில் நீங்கள் அபிஷேகம் பொருள் வாங்கி 不了。